ஒரு ஹஸ்பண்ட் ஹஸ்பண்டா ட்ரீட் பண்ணணும் சார். இவங்க வேலைக்காரங்க மாதிரி சொல்றாங்க. நீங்களே நியாயமா சொல்லுங்க, செருப்பு எடுத்துட்டு போய் குடுக்கறது இதெல்லாம் வந்து வேலைக்காரங்க பண்ற மாதிரி தானே இருக்கு.
நீயா நானா ஷோல இதுக்கு முன்னாடி ஃபெமினிசம் பத்தி பேசியிருக்காங்க. ஈக்குவல் வேணுங்கிறீங்க, நீங்க ஈக்குவலான இடத்துல இல்லையே.
என் கணவர் இது கூட எனக்காக செய்யணும்.
பிரின்சஸ் மாதிரி ரொம்ப இது மாதிரி பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்.
முடியாதுங்க.
முடியாதா?
முடியாதுங்க.
என்னாலே முடியல.
முடியாதியா?
ரெண்டு பேரும் லக்கேஜ் எடுத்துட்டு போவோம்ல, அது உனக்கு கை வலிக்குதுமா அப்படின்னு சொல்லி எல்லா லக்கேஜும் அவர் எடுத்துட்டு வருது.
அக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்.
செல்லம், புஜ்ஜி, குட்டின்னு ஸ்பெஷல் நேம் சொல்லி யூனிக்கா ட்ரீட் பண்ணணும்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
தனியா கூப்பிடுறாங்க.
சூப்பரா சொல்றியம்மா. உங்க பேரு?
இளவரசி.
அடடே.
சினேகா, இந்த வார்த்தையில தான் நான் விழுந்துட்டேன்.
உடம்பு சரியில்லைன்னா அட்லீஸ்ட் ஒன் டே leave போட்டு பாத்துக்க. அதனால அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வந்தாலும் அதை அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கணும்.
எனக்கு வெறி வர கூட இங்க இருந்து போயிடுறேன். உங்களுக்கு வெறி தான் போவேன். வெறி வரதா?
டெய்லி சாப்பாடு ஊட்டி விடணும். நானா எடுத்து சாப்பிட்டா சரியா சாப்பிட மாட்டேன். நானா எடுத்து சாப்பிட்டா சுத்தமா சாப்பிட மாட்டேன்.
மாட்டுக்கு பருத்தி கொட்டை புண்ணாக்கா காட்டாதான் முடியும், ஊட்ட முடியாது.
அதை கடைசியா முயற்சி பண்ணி உங்க கை நடுங்கி கீழே கொட்டிருச்சு.
நானே தெரியாது, அது அம்மா ஊட்டணும்.
முடியல முடியல.
இளவரசி, நாம் போர் தொடுப்பது பின்னர் நடக்கட்டும். முதலில் நம்முடைய ஆசைகளை பற்றி மட்டும் பேசுவோமா?
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
இளவரசி, அந்த கிரீடத்தை கொஞ்சம் சரியா போடுங்க.
உட்கார மாட்டேன், நான் என்ன பண்றது? எடுத்துட்டுமா பேசாம?
இல்ல இல்ல, இருக்கட்டும் இளவரசி.
சரி சரி.
எனக்கு கால் ரொம்ப வலிக்குதுன்னா ரெஸ்ட் பண்ணி விடுங்கன்னா அதை யோசிக்காம மனைவிக்கு நான் அமுக்கி விடுறேன் அப்படின்னு இருக்கணும்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்க நீ.
அம்மா அப்பா இருந்தாலும் கூட உங்களுக்கு கால் வலிக்குன்னா கால் அமுக்கி விடணும். அவன் தானே அமுக்க போறான்.
அதுல என்ன இருக்கு?
அதுல ஏதாவது பிரச்சனையா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
இதெல்லாம் பார்க்க கூடாது. எனக்கு உன் மேல அன்பு இருக்கு அப்படிங்கிற
அவங்க அம்மாக்கு கால் வலிக்கணும், அவங்க அம்மாக்கு அமுக்கி விட சொல்லுங்க. நான் அதெல்லாம் வேணாம்னு சொல்லி.
No problem.
நீங்க ஒரு பரந்த மனதுள்ள இளவரசியா இருக்கீங்க. உங்க காலம் அமுக்கிறது மட்டும் இல்லாம அவங்க அம்மா காலையும் வேணா நீ அழுப்பிக்க.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
இல்ல அப்படி இல்ல, ஒய்ஃப் காலெல்லாம் அமுக்குறானே அப்படின்னு அவங்க அம்மாக்கு தாட் வரக்கூடாதுல்ல, அதனால.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
யாராச்சும் வந்தாங்கன்னா அதை யோசிக்காம இல்ல நானே பண்றேன்னு சொன்னா
அவர் சோஃபால உட்கார்ந்து உத்தரவு போற ஆளா இருக்க கூடாது. கூட மாட்ட சேர்ந்து ஓகே, நீங்க ரெண்டு பேரும் கிச்சனுக்கு போயிட்டீங்கன்னா இப்ப நான் உங்க வீட்டுக்கு வந்திருக்கேனே, நான் என்ன செய்வேன்?
கூட ஹெல்ப் பண்ணணும்.
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
பிரின்சஸ்ன்னு கூப்பிட்டே கூப்பிட்டுட்டே இருக்கணும்.
பிரின்சஸ்னே கூப்பிடணும். நீங்க இவ்வளவு கஷ்டம்லாம் படாதமா, இந்த பிள்ளை பேரை மாத்திக்க, அவ்வளவுதான்.
இதெல்லாம் இதை எங்க பிடிக்கிறான்?
ஓ புருஷன் மட்டும் இல்ல, பாக்குறவங்களுக்கு இளவரசி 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 இளவரசி.
நக்கல்யா அவனுக்கு.
மெஜஸ்டிக்கா நம்ம முன்னாடி நடக்கும்போது அவங்க பின்னாடி இருந்து நம்மள பிரின்சஸ் மாதிரி.
இது கொஞ்சம் டூ மச்சா தெரியல.
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
இந்த ஹேர் ட்ரை.
ஓ, ஹேர் ட்ரை பண்ணு.
ஏன்னா யாருமே பண்ண மாட்டாங்க. பேரண்ட்ஸ்லாம் சொன்னா முடி தானே நீயே பண்ணிக்கோன்னு சொல்லுவாங்க.
The next day.
சாரி கட்டணும்னா ஃபிளீட் சரியா இருக்காது. ஃபிளீட் சரியா இல்லப்பா, இருப்பா நான் அட்ஜஸ்ட் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லி.
பெரிய வேலை இல்லையா, ஒருத்தன் உட்காந்து இப்படி எல்லாம் பண்ணும்.
அதனால பிரின்சஸ்னா அப்படி செஞ்சுதானே ஆகணும்.
நீங்க தானே சொன்னீங்க.
இல்ல நீங்க இந்த பிரின்சஸ்ங்கிறத பயங்கரமா ஒரே லெவல்ல ஒரே பிரின்சஸே ஆயிட்டீங்க. பிரின்சஸ் ஃபீலிங்க மட்டும் வச்சுக்கோங்க.
வச்சாச்சு வச்சாச்சு படி.
ரெக்கார்ட் எழுதி தரணும் சார்.
இது ரெக்கார்டு எழுதி தரணுமா? ஏழு உலகத்திலையும் புருஷங்காரன்
நானா? என்ன கொடுத்துற நீ?
ரெக்கார்டு எழுதி தரணும்னு சொன்ன ஒரே பிரின்சஸ் நீதாமா.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
எப்பயோ பண்ண மெசேஜ் இல்ல எப்பயோ சொன்ன ஒரு வார்த்தையை ஞாபகம் வச்சு சர்ப்ரைஸா எனக்கு பண்ணணும் சார்.
எப்பயோ சொன்ன ஒரு வார்த்தையை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு அவர் சண்டை போட்டா
அப்படியே எத்தனை தலை தனியா ஓடி போயிடும்.
அன்னைக்கு இப்படி ஒரு வார்த்தை சொன்னீங்க. நார்மலா நம்ம குடும்பத்துல அப்படிதான் சண்டை நடக்கும். வீட்டுல பார்த்தது இல்ல நீங்க. இந்த மாதிரி அந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுட்டு பின்னால சண்டை போட்டுட்டாருன்னா
ஐயா இத முதல்ல நீங்க சொல்லக்கூடாதா சாமி?
அவருடைய ஆசைகள் சம்பந்தமா அந்த நீயான அரங்கு கேட்டிருக்குமா? கார்டு நோட்டு எழுதி தரணும்னு சொன்னது மட்டும் ரொம்ப புதுசுமா.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கா?
நான் எந்த வேலையும் செய்யக்கூடாது.
நீங்க எதுவுமே செய்ய மாட்டீங்க, ஆனா எல்லாமே உங்களை கேட்டு செய்யணும்.
ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா? என்னம்மா இப்படி இருக்கீங்களம்மா?
அவளை எதுவும் எதுவும் சொல்லக்கூடாது, செய்யக்கூடாது அந்த மாதிரி. அங்க ஏதாவது ஒரு திடீர்னு எனக்கு சர்ப்ரைஸ் பண்ற மாதிரி.
எவ்வளவோ பண்றோம், இத பண்ண மாட்டோமா?
அப்படியே ஒரு டான்ஸ் பார்ட்டி எல்லாம் வச்ச மாதிரி.
ஏமா அது இன்னொருத்தம் ஃபங்க்ஷன்ல போய் நீங்க என்னமா டான்ஸ் பார்ட்டி கொண்டாடுறீங்க?
அதுக்கப்புறம் என்ன வேணும், தண்ணி வேணும், அதுக்கப்புறம் I want water அப்படின்னு கூப்பிட்டா எடுத்துட்டு வந்து பால் மாறாம அதை செய்யணும்.
வேலையும் செய்யாம தின்னுட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது.
இன்கேஸ் நான் வந்து ஸ்லிப்பர் போட மறந்துட்டு போயிட்டா அவங்க வந்து எனக்கு ஸ்லிப்பர் எடுத்துட்டு வந்து கொடுக்கணும்.
ஆனா என்னதான் இருந்தாலும் யாரா
ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா தான் நோண்ட கூடாது ப்ரோ.
ஒருத்தவங்க செருப்பு எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னா இப்ப ஷூட்டிங் எப்பவே இப்ப எங்க காசிமரன் செருப்பு எடுக்க போனாருன்னா டக்குன்னு தட்டி விட்டுரு.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
நம்ம மறந்துட்டு போயிடுறனால அவங்க எடுத்துட்டு வராங்க. நம்ம வந்து
செருப்பு மறந்துட்டு போற அளவு இளவரசிக்கு என்னமா வேலை? எனக்கு லாஜிக்கே புரியல.
கொஞ்சம் மாதிரி மனசாட்சியோட தான் பேசுறியா? இதுல என்ன லாஜிக் இருக்கு?
ரொமான்ஸ் இருக்க மாதிரி எனக்கு தெரியல.
ஒரு வாட்டி உங்க வைஃப்க்கு எடுத்து கொடுத்து பாருங்க. அந்த வைஃப்
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
பிரின்சஸா இருக்கும்னு சொல்றாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து பிரின்ஸா இருக்கணும்னு இவங்க நினைக்கல.
அப்புறம்
ஒரு ஹஸ்பண்ட் ஹஸ்பண்டா ட்ரீட் பண்ணணும் சார். இவங்க வேலைக்காரங்க மாதிரி சொல்றாங்க.
மாட்டினாடா மானஸ்த.
செருப்பை தூக்கிட்டு போகணும். இதெல்லாம் இவங்க வந்து பிரின்சஸ்க்கு பிரின்ஸா பாக்கல, சோல்ஜர்ஸா நடத்துறாங்க இவங்க.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
அதே மாதிரி நாங்களும் சொல்லலாம், நான் ஏன் உனக்கு சமைச்சு கொடுக்கணும், நான் ஆர்டர் பண்ணி நான் எனக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
கூச்சமே இல்ல.
ஒரு விஷயமும் இருக்கு, நான் ஏன் எனக்கு வீடு பெருக்கணும், நான் ஏன் அதை க்ளீன் பண்ணணும், நான் ஏன் உன் ட்ரெஸ்ஸை வாஷ்க்கு போடணும்,
வேலை அவசியம்னா பக்கத்து வீட்டுக்காரியா வந்து செய்வா.
லைட் ஆஃப் பண்ணு, உங்களுக்கு தான் இருக்கு, என்னால எழுந்து போக முடியலன்றது நீ செய்யணும், அவ்வளவுதான். நான் கேட்டா நீ செய்யணும்.
இதுக்காகவா எங்க அப்பா அம்மா என்ன பெத்து போட்டு வச்சிருக்காங்க?
அது ஒரு சேவகம் போல இல்லையா உங்களுக்கு?
அதே மாதிரி தான் நானும் ஒரு ஒரு விஷயமும் பண்றேன், ஆனா அது நான் சேவைன்னு சொல்லி காமிக்கல.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்ட்.
நீங்களே நியாயமா சொல்லுங்க, செருப்பு எடுத்துட்டு போய் குடுக்கறது இதெல்லாம் வந்து வேலைக்காரங்க பண்ற மாதிரி தானே இருக்கு.
கரெக்டா கட்டுவிட்டா.
அசிங்கமா நினைக்கிறனால தான் உங்களுக்கு.
இன்னொருத்தர் சொன்னாங்க, எல்லாரும் இருக்கும்போது வந்து காலமுக்கி விடணும், யாரும் எதுவும் பார்க்க கூடாது அப்படின்னு.
என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம் இது?
இதுல பிரைவசில இருக்கணும். மத்த இடத்துல நீ உன் ஹஸ்பண்ட நல்லா பாப்பா, அந்த இடத்துல எல்- அங்க இருக்கிறவங்க எப்படி பாப்பாங்க?
I don't care, I don't care.
கடனை என் செப்பல் வந்துருச்சு, அவங்க குனிஞ்சு சரி பண்றதுல என்ன தப்பு இருக்கு?
அதை நீங்க சரி பண்ணதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
எப்பவுமே நீங்க ஏன் அவரை டிபெண்ட் பண்ணியே இருக்கீங்க?
அதனால டிபெண்டடா இருக்கிறதுல எனக்கு அந்த அளவுக்கு பிரச்சனை எதுவும் இல்லை. எனக்கு அதான் பிடிச்சிருக்கு.
அப்படி விவரமா சொல்லு.
எல்லாமே நானே பாத்துக்கிறேன் நானே பாத்துக்கிறேன்னு சொல்லும்போது எல்லா இடத்துலயும் நான் பாப்பேன், நீ என்ன பாக்குறதுன்னு மாறும்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
நீயா நானா ஷோல இதுக்கு முன்னாடி ஃபெமினிசம் பத்தி பேசியிருக்காங்க. ஈக்குவல் வேணுங்கிறீங்க, நீங்க ஈக்குவலான இடத்துல இல்லையே.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
ரொம்ப பிரின்சஸா போறது, இந்த பிரின்சஸ் இந்த கிரீடமே உங்களுக்கு தலைவலி ஆயிராதாங்கிறது தான் இப்ப கேள்வி.
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
அது அப்படி இல்ல சார். என்ன பத்தி யோசிக்கிறதுக்கு எனக்காக இந்த உலகத்துல ஒரு உயிர் இருக்கு.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே. இல்லையா?
இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
உங்களுக்கு இரிட்டேட் மட்டும் இல்ல, ஏன்னா மிஸ் நம்ம நம்புறானா இல்லையா அப்படி கூட உங்களுக்கு அப்படி கூட தோணும்.
உண்மை.
நெவர். அந்த மாதிரி சீரியஸா அப்படி ஒரு தாட் வரவே வராது.
இல்லன்னு சொல்லவே சொல்லாதீங்க. இல்ல. கண்டிப்பா வரும்.
சபாஷ், சரியான போட்டி.
உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்கு. தோண்டி புதைக்கிற மாதிரி எனக்கு இருக்கு. இந்த பிரின்சஸ் எல்லாம் நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறது எனக்கு.
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கொஞ்சம் விடுப்பா, எனக்கு கொஞ்சமாவது.
இருந்தாலும் ஒரு இளவரசி இப்படி கெஞ்சலாமா? வீட்டுல சொல்லி கொடுக்கிற தலையணை மந்திரத்தை நீங்க பயன்படுத்த போறீங்க. இவ்வளவுதான் நடக்க போகுது.
பயன்படுத்துறதுல என்ன தப்புன்னு கேக்குறேன். இங்க மேல் டாமினேட்டட் சொசைட்டி இருக்க நான் விடல. நான் அதுக்கு முன்னாடி என்னோட ஆப்பர்ச்சுனிட்டியை கிராப் பண்ணி யூஸ் பண்றேன்.
ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
நீங்க டிசப்பாயிண்டே ஆக மாட்டீங்க.
சோ இப்ப டிசப்பாயின்மெண்ட்டே ஆனாலும் நான் அழுத அழுத ஒரு கிஃப்ட் வாங்கிடுவேன்.
எல்லாம் ஒரு பெருமையா பாஸ்.
எனக்கு பெருமைடா எருமை.
நான் அழுது அழுது வாங்குவேன் அப்படிங்கிறது எனக்கு சைல்டிஷா தெரியுது. அதுல ஒரு மெச்சூரிட்டி லெவல் மிஸ் ஆகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அத பத்தி நீ ஏன் ஃபீல் பண்ற? நான் ஃபீல் பண்ணும். Okay.
A friend, a companion, when he is there with you, he helps you in decision making.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஹெச்ஆர் கிளைண்ட் கிட்ட பேசுற மாதிரியே இருக்கு. Sun grid hierarchy of authority.
கியூட்னஸே இல்ல சார்.
இப்ப ஒரு எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் இருந்தானா அவரை பத்தி பேசும்போது பாசிட்டிவா எடுத்துக்கிறதே ஒரு சுவாரஸ்யம் தானே சார்.
தம்பி, இது நியாயம் இல்லப்பா.
முதல்ல என்ன சுவாரஸ்யம் இருக்கு? இது கடுப்பேத்துறது ஆக்சுவலா. இதெல்லாம் பயங்கரமா புரட்சி நினைச்சுக்கிட்டு நீங்களா ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த சப்ஸ்கிரைப் சிம்பலை மட்டும் அமுக்கிட்டு அந்த பெல் சிம்பலை அமுக்குனா உங்களுக்கு நடக்கும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.